எனக்கு கனடா கொத்து தான் விருப்பம் கூடுதலா.
ஆ
நாங்கள் 1 லட்சம் தந்தவர் கொத்து கடைக்கு விரிவு எடுக்க. உங்களுக்கு எவ்வளவு தந்தவர் அக்காவுக்கு?
அந்த கோழியை சாப்பிடுவோம். கோழியை கட்டினாண்டா. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ரோஸ்ட்டும் ரொட்டியும் இந்த ரெண்டு கொத்தும் சேர்த்து தான் 800 ரூபா. என்ன
இதுதான் இன்னும் பிரபலம்.
பொரிச்சு போட்டிருக்கேன் நிறைய.
நீங்க
நான் முத முத கொத்து சாப்பிட்ட அந்த அனுபவம் இருக்கு.
இந்த கடவுளே, சிலர் வீடியோ எடுக்கவும் விரும்ப மாட்டோம்.
ஓ சின்ன வயசுல சாப்பிட்டீங்களா கொத்து எப்படி இருக்கும்? கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்.
வித்தியாசம் இருக்குது.
அந்த டேஸ்ட் இப்போ இங்க இருக்குது.
இதுல யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா பனையன்றது ஒரு முக்கியமான ஒன்று.
லைன்ல இருக்கிறாரு, நிறைய பேருக்கு ஆர்டர் வந்து ஒன்று இருக்குது.
கொடியாத்துலேருந்து வந்த நாங்கள்.
கொடிகாலத்துல இருந்து நீங்க கொத்து சாப்பிடணும். இந்த மாதிரி இந்த குந்துல இருந்து தான் சாப்பிடணும். ஆட்டிறைச்சி கொத்து பயங்கர பிரபலமாம். அன்னை வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ?
கூடார கொத்துக்கடை
நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு சொன்னால் valveddithura க்கு வந்து நாங்கள் எதற்காண்டி valveddithura க்கு வந்தோம்னு சொன்னால் விசித்திர பட்ட போட்டி நடந்து கொண்டிருக்கு. அதாவது சர்வதேச லெவலில் உண்மையாக சொல்ல போனால் கிட்டத்தட்ட 11 வருஷங்களுக்கு மேலே நடந்து கொண்டிருக்கு.
நடந்துட்டு இருக்காமா.
2011-12 ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 12-13 வருஷங்களுக்கு மேலே நடந்து கொண்டிருக்குது. இந்த வருஷம் மிகவுமே பிரம்மாண்டமான முறையில் அதாவது செய்ய நினைச்சு இப்போ மழை வந்து குழப்பி போடுது.
மழை வந்து குழவி போட்டது.
கிட்டத்தட்ட போன முறை 60 பட்டம் தான். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 120லேருந்து 130 பட்டம்.
பட்டம் கிட்டத்தட்ட 11 மணிக்கு மேலே ஆரம்பிச்சிட்டோம்.
நாங்களும் பார்க்க போனோம். குடையும் இல்லை ஒன்றும் இல்லை.
25 பட்டம் 31வது நம்பர் கூப்பிடக்குள்ள மழை வந்துட்டுது. மழை வந்து குழப்பிட்டது.
மழை வந்துட்டு என்ன ரெண்டா அந்த பட்டம்ன்றது கிட்டத்தட்ட கார்த்திகை மாதமே துவங்கி இருப்பேன் என்ன கட்டுறதுக்கு.
பெரிய கனவடா அந்த பட்டம்.
கட்டுறதுக்கு கார்த்திகை மாசத்துக்கு முன்னுக்கே திறந்திருப்பேன்.
ம்
நிறைய பேர் எங்க சிநேகிதங்கள் எல்லாம் எப்பயோ ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ கிட்டத்தட்ட 2-3 லட்சங்களை செலவழிச்சு தான் அந்த பட்டம் கட்டுறது.
வினோத் போன முறை வெண்ட வினோத் என்றவர் வந்து எப்பயோ ஆரம்பிச்சிட்டார். ஸோ ரொம்ப கவலையா இருக்கு. பல கூட அதுக்கு சில பேர் அதுக்கும் அதிகமாக செலவழிச்சிருக்கணும்.
செலவழிச்சிருக்கணும் என்ன உண்மைக்குமே கடன் கவலை தான். இப்போ அந்த கவலையை கொண்டாடுற விதமா
கவலையை கொண்டாடுறதா, அதாவது பட்டம் பார்க்கறதுக்கு வந்தாக்கள்
நான் சாப்பிட வந்துடும், இப்ப சாப்பிட வந்துடும்.
இல்லை. இப்போ
valveddithura யில் இன்னொரு பிரபலமான இடம் இருக்குது, எங்களுடைய கூடார கொத்துக்கடை. நிறைய
ஓடக்கடை
ஓடகரை
நிதர்சன் கொத்துக்கடை என்ன எல்லாருக்கும் தெரியாது, சுதானான்ற கொத்துக்கடை என்ன எல்லாருக்கும் தெரியும். வடமராட்சியில இங்கதான் நிறைய பேர் வரையணும். அப்ப ஆகலம் இங்க வீடியோ பாத்துறீங்களா என்ன?
வீரிய பெருசா இல்லை, இது நான் பார்த்தது இல்லை இது வரைக்கும்.
அவரு அவ்வளவு விரும்புறல, எங்களுடைய ஓனர் வந்து விரும்புறல, வீடியோவில் பெருசா விரும்புறல.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் செய்வோம். ஏன்னால் Tamil Bros வந்திருக்காருல்ல, செஞ்சுதான் ஆகணும்.
ஆ இன்றைக்கு வீடியோ கண்டிப்பா போட்டே ஆகிறோம்.
என்ன
உண்மைக்கு மிஞ்ச ஆட்டிறைச்சி கொத்து பயங்கர பிரபலமாம். அன்னையும் தெரிஞ்சிருக்கும். செந்தூர் என்ன நல்ல ஒரு பாடகர்.
தாடி மீசி எடுத்துட்டோம்.
நார்மலா ஒரு சின்ன ஒரு பாட்டு குட்டியா அடிச்சு விடுங்க.
குட்டி பாட்டு பாடுறதுல தெரியுதா எனக்கு?
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
ரைட், என்ன
பாட்டு பேந்தொரு நாளைக்கு பாட வைப்போமால.
ஒரு நாள் பாடுவோம்.
இப்ப இன்றைக்கு நாங்க இந்த ஆட்டிறைச்சி கொத்து, மாட்டிறைச்சி கொத்து இருக்குது, கோழி கொத்து இருக்குது. நாங்கள் ஆட்டிறைச்சி கொத்து வாங்கிட்டு ருசி பார்க்க போறோம்.
ஆனா இன்னொரு விஷயம் இருக்குது.
நல்ல மழைக்குல்ல. ஆ
இங்க கொத்துன்றதை தாண்டி காலமே பெரிய கிரௌடா இருக்கும். என்னென்றால் ரோஸ்டும் ரொட்டியும், ஈரல் ரோஸ்ட் ரொட்டி, ரொட்டியை வெட்டி ஈரல் பொரியல் அந்த மாதிரி மற்ற இறைச்சி பொரியல் அமைச்சு தருவாங்க.
ரோஸ், ஆ ஈரல். ஆ
அதுக்குத்தான் சனம். நாங்கள்லாம் என்னோட ஃபேவரட்டுமா தான் காலமே வந்துடுவேன். நல்லா வெங்காயம் எல்லாம் போட்டு 9 மணிக்கெல்லாம் திறந்துடுவேன்.
எத்தனை மணிக்கு?
9 மணிக்கெல்லாம் சனமா கிடக்குதும் நல்லா இருக்கும்.
9 மணிக்கு. ஆ உண்மைக்கும் உண்மைக்கும் இப்படி எங்கால வந்தோம்னு சொன்னால் இங்க வாங்கோ.
நீங்களும் வாங்கும். மழையில் நனைஞ்சு நனைஞ்சு காய்ச்சோன்னு இருக்கிறவன் மலைக்குள்ள ப்ரோஸ்ட் விடுறாரு இல்லையா?
இங்க இந்த மாதிரி இந்த குந்துல இருந்து தான் சாப்பிடணும். பாருங்க இடத்த.
இந்த மாதிரி இந்த குந்துல தான் சாப்பிடணும். இந்த மலைக்குள்ள சுட சுட கொத்து சாப்பிடணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்திருக்கோம். என்னண்ணா
பட்டம் பார்க்க வந்த ஏமாற்றத்துல கொத்து சாப்பிட வந்திருக்கிறேன்.
அதாங்க நான் கவலையை கொண்டாடுறதுக்காண்டி கொத்து சாப்பிட வந்திருக்கிறோம்.
கொத்து சாப்பிட வந்திருக்கிறோம்.
ஆனா உண்மையாக கடும் கவலையா தான் இருக்குது. பாருங்க மழை விடுற மாதிரி இல்லை.
நீங்க பாருங்க, இப்பயே பார்க்கலாம், சரியான கிரவுண்ட் தானே. அங்காலே முன்னுக்கும் நிறைய பேர் இருக்கணும்.
இந்த பட்டம் ஏறாததுக்கு மெயின் காரணம் டிஷ்யூ பேப்பர்ல இருக்கிறதால கிழிஞ்சிடுமே என்ன கூடுதலா
கிழிஞ்சிரும். இல்லைன்னா பொலித்தீன்ல கட்டியிருந்தா நிறைய ஏத்தி காத்தும் கொஞ்சம் அடிக்காது தானே, அடிக்காது.
காத்தும் அடிக்காதோ.
ஸோ அந்த இதால வந்து கரைச்சல்
ஆனா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு திருப்பி வைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. என்னடா இவ்வளவு லட்சங்களை.
இருக்கலாம். இல்ல ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. ஒரு மழை விட்டால் ஒரு அந்த இரு பொழுது சாயறதுக்குள்ள மழை விட்டா ஏத்துவினோம்.
ம் ம்
ஏன்னா மழை பெஞ்சாலும் காத்து கொஞ்சம் வேகமா அடிக்கும். ஸோ ஏத்துவினோம். இரவு வந்து இசை நிகழ்வுகள் எல்லாம் இருக்குது. ஆனா நிறைய இருந்தாலும் நிறைய ஜனம் குடை பிடிச்சு அதுல வந்து வந்து போய் கொண்டிருக்கேன். என்ன பாத்தீங்களா?
ஓ சரி ஓகே, நாங்கள் அப்படி போவோம். என்ன நண்பர்கள் கதைப்பீங்களா?
போவோமா, சாப்பிடுவோம் வாங்க. ஆர்டர் கொடுத்தா கொஞ்சம் லேட்டா சாப்பிடுவோம்.
எல்லாம் சாப்பிடும் நம்மள.
கதைப்பீங்களா?
அதுக்கு எனக்கு சை கொஞ்சம். இவர் கதைப்பார், இவர் கதைப்பார்.
யாரு நான் எல்லாரும் முழிக்கிறீங்க கதைப்பீங்களா இருக்க?
ஓடுறாங்களா எல்லாரும்.
இல்ல இல்ல, இவர் கதைப்பார். இவர் எப்படி
கொத்த பேத்தி சொல்லிட்டு வாங்க ஐயா.
ஆ நீங்க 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 பிடிச்சாச்சு.
சாப்பாடு பற்றி சொல்லுங்க.
எப்படி இருக்கு சாப்பாடு? கொத்து
சாப்பாடு எப்படி இருக்கு
அது சுதானோட ஃபேன்ஸ்.
சரி
சொல்லுங்க, சிரிக்காம சொல்லுங்க.
இல்ல நல்லா தான் இருந்தது.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
கொடியாத்துலேருந்து வந்து நாங்க
கொடிகாலத்துல இருந்து வந்து நீங்க
கொடிக்காம நீங்க கொத்து சாப்பிட வந்து நீங்களோ?
ஏ நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
பட்டம் போட்டி.
நாங்க வந்து பண்டது இது கொடிகாமம்
பண்ட தெரிப்புல இருந்து வந்து நீங்க. ரைட், அதை விட கிட்டு கொடியாம உங்களுக்கு எதுக்கால
பட்டப்பட்டி வாங்க வந்துட்டு சும்மா ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட அவைய காட்டி விட்டீங்கன்னா
உண்மைக்கு நல்லா இருக்குது.
எங்களுக்கு
சந்தோஷம்.
அங்கால ஃப்ரெண்ட்ஸ் ஓடி நான் காட்டுங்க, ஓடி நான் காட்டுங்க டக்குன்னு.
அப்படி பெருசப்பா எல்லாரும் இப்படி எங்கடையாங்கல்ல
என்னென்ன அறிஞ்சு வந்த நீங்க இங்க?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
எங்க டிக்டாக்ல பார்த்தோம்.
டிக்டாக்ல பார்த்தீங்களா? டிக்டாக்ல பார்த்து தானே வந்திருக்கேன்னா உண்மையே ஒரு குட்டி கடை ஒன்று தான். இப்படி இந்த குந்துல இருந்து தான் நாங்கள் சாப்பிட வேணும்.
என்ன பில் கொடுக்க
பொடியாங்க வில்லுக்கெல்லாம் கொடுக்காம ஓடிட்டாங்க கேமரா பார்த்த உடனே.
நான்
என்ன விலை போகுது அண்ணா கொத்து? ஆ
800 ரூபா அது ஃபுல் ஃபுல் ஃபுல்.
என்ன ஃபுல்லா நோமலா? ஃபுல்லான ஃபுல் ஆட்டிறைச்சி கொத்து 800 ரூபா.
ஓ 800 ரூபா. அப்ப அது ரெண்டு ஒன்று ஒரு ஃபுல் வந்து ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
ஆ 800 ரூபா லாபம் ஆட்டிறைச்சி கொத்து என்ன உண்மைக்கும் கடன் லாபமா இருக்குது.
ஓ ஆடு மாடு ஆடு மாடு கோழி ஒவ்வொரு ஆடு மாடு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விலை.
ஆ சரி சந்திப்போம் என்ன போயிட்டு வாங்க.
அதுல ஃபுல்லுண்டா பாதி பாதி
என்ன
அதெல்லாம் சரி, நாங்கள்
தருவார்.
பட்டம் ஏறாது போல அன்றைக்கு.
சொன்ன கொத்துருவா கேளுங்க.
அது மாதிரி இப்ப அஞ்சு நாங்கள் 3 வந்து 5 ஆக்கி இருக்கு.
ஆ சரி பார்த்துக்கிட்டு மலையாவது பார்த்து ரசிச்சுட்டு வாங்க சரியா?
ஆனா எங்கட முடியுதா?
ஏண்டா கடுமை அலங்கரிச்சு வச்சிருக்கணும்.
அவர் காமனத்தையெல்லாம் வெயிட் பண்ண சொன்னவர் எங்களுக்கு. ஏன்னா போன்ல லைன்ல இருக்கிறார், நிறைய பேருக்கு ஆர்டர் வந்து கொண்டு இருக்குது, வர சொல்லி கொண்டிருக்கார்.
ஓ ஆ
கடை திறப்பு கடை திறப்பு. என்ன பொங்கலுக்கு வந்து கடை திறக்காது, நம்மள ஆள் திறந்து வச்சுக்கிறார்.
ஆ திறந்து வச்சுக்கார்.
எங்களுக்கு இன்னும் 15 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லி.
கொத்தேதோ புல்லு போட்டு மேஜர் கிடக்கிற மாதிரி கிட்ட எங்கட கூப்பிட்டு கேளுங்க.
சி அது கூப்பிட்டுருப்பார் செந்தூரை, நான் கூப்பிட்டுருப்பார், don't worry.
இல்ல இல்ல
அதுவும்
அண்ணேண்ட கொத்து நீங்க அந்த எல்லாரும் வந்து சொன்ன இது இல்ல, மற்ற அந்த இடத்தையும் பார்க்கவும் ஆசையா இருக்குது. ஆகையால நீங்க சொன்ன அரை மணி தியாலம் இல்ல 7
ஒரு மணி நேரம் வெயிட்
ஒரு நாள் வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணி சாப்பிட்டு போலாம்.
மணி அது ஒரு நாளும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோத்துக்கு அந்த இட வசதி என்னன்னு பாருங்க. இஞ்சால பனை மரங்கள்
இல்ல இவர் வந்து நல்ல ப்ரோ, இவர் வந்து சாப்பாட்டு ரீவர் நிறைய கொடுப்பார், நிறைய இடங்கள சாப்பிட்டு ஒரு ஆள். இந்த இதுல இருக்க நீல சட்டு
அவருடைய திரும்ப
ஆள என்ன நிறைய இடங்களை போய் சாப்பிடுற நீங்களும் அதே மாதிரி இங்க தெரியும் தானே. சொல்லுங்க ஒரு வார்த்தையை.
என்ன
குடுக்க தெரிஞ்ச கொடுக்கணும், கதைக்க மாட்டேன்.
சும்மா சிம்பிளா சொல்லுங்க,
எப்படி கொத்து?
நல்ல கொத்து, நல்ல கொத்து, நல்லா இருக்கும்.
கொத்து எப்படி இருக்கு? அண்ணன் கொத்துன டேஸ்ட் எப்படி இருக்கு?
அது கம்பர் மலையில இருந்து வந்திருக்காரு சொல்லுங்க.
ஓகே, இதுல யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா பனைன்றது ஒரு முக்கியமான ஒன்று. இங்க பக்கத்திலேயே பாருங்க ஏகப்பட்ட பனை மரங்கள் எல்லாம் இருக்குது. ஆகையால இந்த பனையை பார்த்து பார்த்தே சாப்பிடுவோம்.
அது என்ன ஒரு விஷயம் இருக்கு, அதாவது அந்த கொத்தண்டால யாழ்ப்பாணத்துல ஃபேமஸ், அந்த காலத்து டேஸ்ட் என்றாலே இந்த கடையில தான் எடுக்கலாம். இப்ப பல கடைகள் கொத்து இருக்குது, இந்த பழைய டேஸ்ட் வந்து வராது.
வேற அது என்ன
இந்த பழைய டேஸ்ட்ல சாப்பிடணும்னா இந்த கடையில சாப்பிடலாம்.
இந்த கடையில சாப்பிடலாம்.
அதனால நிறைய பேர் இங்க வந்து போறாங்க. ஆரம்பத்தில் நீங்கள் சின்ன வயசுல சாப்பிட்டீங்க கொத்து எப்படி இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்.
வித்தியாசம் இருக்குது.
அந்த டேஸ்ட் இப்போ இங்க இருக்குது.
அப்படி
அண்ணன் வந்து கொஞ்சம் பிஸியா இருக்கிறதால ஆளை கூப்பிட்டு
வேற அந்த கடைன்ற சேப்பும் அந்த உணர்வு தருதுதான். ஏன்டா கீழே இப்படி
இந்த பழைய காலத்துக்கு கொத்து கடை. ரைட் ரைட்.
இந்த கடையில முன்பக்கத்தை பார்த்துட்டு வருவோம். வாங்க அப்படியே வாங்க சந்திரன், மலைக்கு நினைஞ்சு நினைஞ்சு போவோம்.
முன் மலையக்க நினைஞ்சு நினைஞ்சு அண்ணன் அடிச்சு கலைக்க போற பிஸியா நிக்கிறேன், உங்களுக்கு வீடியோட வந்து
நினைஞ்சாச்சு மழைக்கு இல்ல.
நிதர்சன் ரொட்டி சாலை என்று சொல்லி தான் எழுதி இருக்குது. கோழி கொத்து, மாட்டு கொத்து, முட்டை கொத்து, ஈரல் ரோஸ்ட். ஆனா இதுல ஆட்டிறைச்சியை காணையில, ஆனா ஆட்டிறைச்சி கொத்தும் இருக்குது. என்ன இருக்குது வேறங்க எல்லாம் நின்று நின்று தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கணும்.
இருக்குதோ இருக்குது.
இந்தியாவில வேறங்க இந்த இடத்துல கடை இருக்கு முன்வாசல்.
இங்க எவ்வளவு சாப்பிட்டு இருக்கீங்களா நிறைய பேர்.
பசிக்கிற பசிக்க அவையில கொப்பரையும் கை வச்சுட்டு
அவங்க இருக்கிறவங்க இங்கே சிலர் வீடியோ எடுக்கவும் விரும்ப மாட்டோம். ஆகையாலும் நம்மளா காட்டுறேன் பாருங்க. கேட்டு எடுப்போமே என்ன?
பயமா இருக்கடா போய்.
கிணத்தை பார்க்க பயமா இருக்கும், எனக்கும் தான் பார்க்க பயமா இருக்கு.
எங்கட கிணத்தை விட பெரிய கிணறு மச்சான்.
டேய் இந்த கடவுளே,
ஓம்டா அங்க அவன் வினோத்து குழம்பி கொண்டு நிக்கிறான், அழுதோன் இருக்கான் அவன் பட்டத்தை வச்சு
எத்தனை மோட்டர் எங்கட கிணத்து மோட்டராவது மேல கிடக்குது.
கிணத்தை பார்த்துட்டு சரி பெருசா இருக்குது, ஆழம் சும்மா நோமலா தான் இருக்க மாட்டேன் பார்த்தா இந்த பெரிய கிணறா இருக்குதுங்க.
வெளியிலே எடுக்கலேன். ம்
போன
ஐயோ பயமா இருக்குதுங்க கிணத்தை பாக்குறதுக்கு.
எப்படி கொஞ்சம் ஒரு 20 அடிக்கு மேலே வரும்டா கிணறு.
கேள் இருக்கா புளிஞ்சொன்னு 5 கொத்து.
கிணத்தை பார்த்துட்டு வாங்கிறாத
ஓகே, நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்? தக்காளி, நாங்க இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
ஓடக்கரையில வந்து நாங்க வந்து சாப்பிட வந்துருக்கோம்.
அதிக கொத்துக்கடை.
அடியக்கல் டாங்குடு புருட்டு
ஓடக்கரைன்னா 2-3 ஓடக்கரை ஏரியாக்கள் இருக்கு. அதாவது கூட, அதாவது பனங்கூடல்
ஓடக்கரை
ஆனா இது எங்களுக்கு கேள்விப்பட்டோம்னா ஓடக்கடை தான்
பனங்கிழக்க வந்து
ஓடக்கடை வடக்கடை.
கேள்விப்பட்டோம்.
ஓடக்கடைன்னா இந்த ஓடை
இந்த ஓட
நீ ஓடக்கடை அப்பஞ்சா அப்படினியா பருத்ததுரை, அதுவும் இங்கே இருக்குது.
இல்ல இல்ல,
அப்ப போய் சாப்பிட்டு போவோம்.
ஆனா ஓடக்கடைன்னு ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள அழ கொத்து தருவாங்க தான் நான் கேள்விப்பட்டேன்.
அதான் இந்த ஓடை,
அதே மாதிரி தான் இந்த ஊரை.
அதான்
இதான் ஓடை.
அது நான் இப்ப வந்திருக்கேன். நான் முதல்
இதான் நீங்க சொன்னது சின்ன ஓடை.
அப்போதெல்லாம் வந்து இதுல வாங்கி போடும், என்னடாப்பா அவ்வளோ பேர் இருக்கணும்னு சொல்லி.
இல்ல இது இந்த இதுக்குள்ள ஒரு இங்க ஒரு சந்தி, அங்க ஒரு சந்தி, அதுக்குள்ள ஒரு சந்தி. சரியா? அந்த சந்திக்குள்ள வந்து கொஞ்சம் ஓடையா இருக்கிறதால ஓடைக்குள்ள இருக்கிற கடை என்று சொல்லி சொல்லி ஓடைக்கடை.
ஓடக்கடை
ஓடைக்கடைன்றத விட சுதாண்ணாண்ட கடை என்ன நிதர்சனம் சொன்னாலே தெரியாது. கடை பேர் வந்து ஒருத்தருக்கும் தெரியாது.
தெரியாது என்ன
சுதாண்ணாண்ட கொத்து கடை தான் தெரியும்.
சுதாண்ணே
சுதாண்ண
சுதாண்ண பிஸியா இருக்க. எங்கடையா சுதாண்ணா?
சுதாண்ணோய்
எங்கடையா சுதாண்ணா?
பாருங்க எவ்வளோ அபிஷேகா இருக்கண்டு.
சுதாண்ணே, நாங்க எப்ப வீட்டை போறது? எஸ்கேபி சுதாண்ணே
அவர் அடிப்பார் அந்த கரையால ஒத்து மிஞ்சலாம்.
என்ன வந்துட்டா கொத்து
பாத்தியா அவையில் ஒழும்பா கணக்கு அருகு பார்த்தா
அந்த இருங்க அதை பார்த்து தான் தார.
பார்த்து தான் தாரார் போல.
அங்க என்ன ஒரு ஆள் உடனே இது வாங்கிட்டு இல்லை சாப்பிட பசி போல அவ்வளோ. அதுக்கு என்ன?
ரோசன் ரொட்டியும் வேணுமா?
ஓ ரோஸ்டும் ரொட்டியும்.
ரோசன் ரொட்டியும். ஓ அதையும் காட்டத்தானே வேணும்.
ஓ இங்க கொத்து வந்துட்டு என்ன இறைச்சி கொத்து.
கொஞ்சம் அரைக்கிறேன்.
ஓ
அரைக்கிறேன்.
ரெண்டு தான் நாங்கள் ரோஸும் ரொட்டியும் போட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கொத்து வந்தோடனே வாசம் ஒன்று வீசுதான். ஆனால் இங்க ஒருத்தன் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, அவன் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான்.
ரெண்டு கண்ணாடியை போட்டுட்டு
என்ன மாதிரி இருக்கு அம்சன்?
இப்போ நாங்கள் வளமையாக சாப்பிட்ற எங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. நீங்கள்
இல்ல, நான் முத முத கொத்து சாப்பிட்ட அந்த அனுபவம் இருக்கு எனக்கு.
உண்மை வருதா?
பழைய கொத்து
உங்களுக்கு தெரியும், டெய்லி சாப்பிடு
எங்களுக்கு தெரியும் வளமையாக சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்க.
சாப்பிடுவோம்.
நாளுக்கு அடியும் விழுது பயங்கரமா. ஓமாடா ஓமாடா. ஆமாம், ஒரு 2 3 ரொட்டி 2 3 ரோஸும் போடுவீங்க.
பொரிச்சு போட்டிருக்க நிறைய என்ன இங்கே வேறங்க கொத்து
அன்னைகள் புள்ளைய பண்ணி தெரியுமா வீடியோ?
ஓ பிள்ளை பண்ணி தான் கிடக்கு.
அதான் கேட்கணும்.
அண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கு கொத்து? உங்களுக்கு எப்படி இருக்கு?
என்னன்னு சொல்றது இல்லை, அந்த எக்ஸ்ட்ராவா அந்த வேற இப்போ அந்த புதுசா என்னன்னு சொல்றது, செயற்கை இது ஒன்றும் போட இல்லை எல்லாமே.
அது வாங்க அது வாங்க.
பட்டை சோடுகள் ஒன்றும் போடாம
ம் இது என்ன ரோஸ்டா?
இதுதான் இந்த ரோஸ்ட் ரொட்டி ஒன்று சொல்கிறது. இதுதான் இன்னும் பிரபலம்.
ம் இந்த லொக்கேஷன் நான் மார்க் பண்ணிக்கிட்டு அப்படின்னா யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குதானே, அதெல்லாம் கண்டிப்பாக போட்டு வரேன்.
ஒருத்தரும் தெரியா இந்த லொக்கேஷன். அதான் பிரச்சனை.
ஏன்னா இதுக்கு வார கொஞ்சம் கடினம். நல்ல ஒரு கொத்து உண்மைக்கு. இந்த ரெண்டு கொத்தும் சேர்த்து தான் 800 ரூபா. என்ன
ஓ 2 மணி ரூபா
ஆட்டிறைச்சி கொத்து இருக்குது, மாட்டிறைச்சி கொத்து இருக்குது, மற்றது கோழி இறைச்சி, மற்றது ரோஸ்ட் இருக்குது.
கோழி
வேறு என்னென்ன சாப்பாடு இங்கே இருக்கு?
சாப்பாடெல்லாம் குடிக்கிறதுக்கு ரோஸ்ட் ரொட்டி மாட்டிறைச்சி அந்த கறியெல்லாம் தருவாங்க.
ம் ஆ
கொத்து ஐட்டம் தான். கோழி பிரெட்டல், ஆட்டு பிரெட்டல், மாட்டு பிரெட்டல் அந்த மாதிரி.
இப்போ நாங்கள் வந்த உடனே இல்லை சனம் நின்றது என்ன இதில்?
யாழ்ப்பாணத்துல கொத்து தான் பிரபலம்.
ஓ இந்த வந்தோன்னா இருக்கலாம்.
ம்
அதுவும் சரியா அந்த பழைய டேஸ்ட்லேயே ஒருத்தருக்கும் தெரியாது கொத்து கடை எங்கே இருக்குன்னு.
கடை சின்னம் ஆனால் பிரபலம். டேஸ்ட் கூட கடை சின்னம் டேஸ்ட் கூட சாப்பாடு.
ஆ ம்
உங்களுக்கு எப்படி இருக்கு கொத்து? இவர் புது குடியிருப்புல வந்திருக்கிறா சாப்பிட்றதுக்கு.
டேய் நான் பிறந்துறேன்டா அது போடாங்களே.
valveddithura பிறந்தா இருந்தாலும் புது குடியிருப்புல இருந்து வந்து சாப்பிட்றான்.
ம்
சம்பத் பேங்க் கூட விளம்பரம் செய்திருக்கு, அதான் கையில
இந்த பட்டை போட்டிக்கு வந்து நான் கொத்து சாப்பிட வந்துருக்கோம். இந்த பட்டை போட்டி விட்டு என்ன மழை கொஞ்சம் முட்டு கொடுத்துருக்கு, இப்போ கொஞ்சம் பட்டை மாறும் போல என்ன
விட்டுட்டு வேறு ஏறு ஏற்றுவாங்க.
பார்ப்போம். இல்லை ரோஸ்ட் என்ன ரோஸ்ட் இருக்குது, இதையும் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
அதில் இன்னொரு ஹைலைட்னா ரெண்டாவது ஆர்டர் பண்ணிட்டான் சொல்லியிருக்காரு உங்களை அவர்.
ஆ கொத்து என்ன வேற எங்களை நண்பன்
அவ்வளோ டேஸ்ட் ஆளுங்க.
எவ்வளோ டேஸ்ட் என்ன
சொல்லி வேலையில
சொல்லி வேலை இல்லை என்ன
ஏதோ ஏதோ முன்னுக்கு இந்த கலங்கி இருக்கு பாருங்க.
அட அது கிடங்கண்ணா அடையாது.
மலைக்குள்ள செய்கிற வீடு தானே.
இல்ல கண் கலங்குது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஸ்ட்டும் ரொட்டியும் வந்திருக்கு.
ம்
சாப்பிட்டு பார்ப்போம். இதில் முழுசா சாப்பிட்றதோ பிச்சு சாப்பிட்றதோ?
உங்களோட விருப்பம், உங்களோட வாய்க்கு ஏற்ற மாதிரி எடுத்து வைங்க.
உங்களோட விருப்பத்தை சாப்பிடுங்க.
முழுசா எல்லாம் சாப்பிட இல்லாது. அதெல்லாம் 9 மணிக்கு போட துவங்கி நம்ம என்ன ரோஸ்ட்
சுதாண்ணா ரோஸ் 9 மணி போட்டுறீங்களா? ரோஸும் ரொட்டியும் எத்தனை மணி போடுவீங்க காலமே? ஆ 10 மணி.
தரம்
ஆ
இதோட வச்சு சாப்பிடாது, இதில் போட்டு சாப்பிடாது.
கோழியா? கோழி இருக்கணும், கோழி போட்டபடி.
இந்த இதில்
கோழி இருக்கான் போட்டபடி.
ஓ ஓ அதுண்டா
ஓ கோழி ரை பண்ண கோழி தான்.
வாங்க வாங்க வாங்க, ட்ரை பண்ணுவோம்.
இது கோழி இல்லை.
இது ஆடு கோழியை தானே ட்ரை பண்ணுவோம்.
ஏதோ ஆடு. அதான் சுதானா கையா அப்படிதான்.
தானே கை பக்குவம் சாப்பிட்டு மறுபடியும் நக்குவோம்.
நீங்கள் பாருங்க, உள்ளு தனியாக நின்று கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ பேரை சமாளிச்சு கொண்டிருக்கேன்.
இந்த இந்த
எடுத்தா மச்சான், வாங்க வாங்க.
போடுங்க பாப்போம்.
இது தொட்டு தர சாப்பிட முடியாது. இதில்
போடுறா மணியாங்கடா.
அட மணியா இருக்கு, அங்கே மணியா இருக்கு.
சுதான் இல்லை
அம்மா இங்கே
இங்கே கோழி வேறுங்க எப்படி வந்துருங்க. நல்லா கோழி காலம் வச்சு வெங்காயம் இருக்கு.
எல்லாத்தையும் பண்ணுங்க. சுதான கொஞ்சம் பாருங்க, அடுத்த கேட்டாலும் கேட்போமே.
அப்படின்னு
அடி விழும்.
ஓ சும்மா எடுங்க எடுங்க.
அடியில் நீங்கள் எரிஞ்சு கலைச்சா நாங்கள் இருந்து சாப்பிடுவோம்.
நான்
எப்படி இருக்கு ரோஸ்ட் ரொட்டி?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு?
இந்த குழம்பு டேஸ்ட் இருக்குதானே, இந்த குழம்போட சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கு. நான் பறந்துட்டேன்.
சுதாண்ணா எங்களுக்கு எதுவும் காசு தந்துறீங்களா? இல்லை தானே சுதாண்ணா? இந்த யூடியூபரை காசு கொடுத்தால் ஃபோனில் அதுக்கு.
யார் ஓடர் கூட போடுங்க.
அதாவது நான் வந்த இடத்துல ஆள் கேட்ட இடத்துல கூட்டிட்டு வந்தாங்க நினைக்காதேங்க, ஆள் காசு கட்டி ப்ரொமோஷன் பண்ணுறமாண்டு.
ம்
உண்மையிலே இந்த டேஸ்ட்டுக்காண்டி வந்து சின்ன
என்னத்தா சுதானா கொத்து போட்டாச்சோ?
ம் வேணா இந்த கோழியை சாப்பிடுவோம்.
நீங்களும் சொல்லுங்க.
நான் கோழி சாப்பிடுங்க.
கோழியை கட்டினாண்டா
இதுக்காக கோழி கடை சாப்பிடுங்க. இதுக்காக கோழி கிடக்கு சேர்த்துறேன் சேர்த்துறேன். கோழி கிடக்கு சாப்பிட்டு பாருங்க.
என்ன கோழியை பிச்சு பாப்போம். தான் டேஸ்ட்
அது உங்களுக்கு கையே இல்லாதப்பா.
கொஞ்சம் பிக்கிற கஷ்டமாக தான் கிடக்குண்ணா கையால்.
பொரிச்சு போட்டு அவிக்கிற ருசி இருக்கு.
ம் அவிச்சு போட்டு பொறிக்கிறது
அவிச்சு போட்டு பொறிக்கிறது, பொறிச்சு போட்டு அவிச்சு போட்டு பொறிக்கிறது. நல்லா சூடாக இருக்கு என்ன.
திருப்பி ஏற்றிட்டாங்களா பட்டம் விളിக்கிறது.
நான் இன்னும் அங்கே பக்கம் போகல. உங்களுக்கு
ம்
என்ன மாதிரி ஏறுதா பட்டங்கள்?
நான் போய் 30 ரூபா பட்டம் விளக்கத்தை வான்னு சொன்னாங்க. பார்க்க பட்டம் வரைக்கும் கொண்டு வந்தது கூட பிடிச்சி போய் கொண்டிருக்கு.
தரமோ?
மழை பெஞ்ச அடமுழு கறக்கிட்டாங்க.
தரம்
ஓ போட்டாச்சோ?
காணும் காணும்.
சாப்பிடுங்க. சுதாண்ணே முகத்தை காட்டினா சரி, நீங்கள் ஒத்து போடுறதே இல்லை எங்களுக்கு. ஏண்டா அந்த முகந்தானங்கட பிராண்ட்.
இல்லை சுதாரணாங்களும் 1 லட்சம் தந்தவர் கொத்து கடைக்கு விரிவு எடுக்க. உங்களுக்கு எவ்வளோ தந்தவர் அக்காவுக்கு?
அக்காக
சும்மாக்கா நாங்களும் சும்மா இதாக தான் வந்தாங்க. சாப்பாடு ரசிகர்கள்,
உணவு பிரியர்கள்.
உணவு பிரியர்கள் தெரியும் தானே சுதாரணாண்ட. அவர் வந்து அன்பு பாசம் எல்லாத்தையும் கலந்து சார் அவர் எங்களுக்கு சாப்பாடு. ஒரு லஞ்சிட்டும் வெளியில போடக்கூடாதுன்னு பேசுவார் எங்களுக்கு.
ஆ அப்படியா?
எரிஞ்சிட்டீங்களா லஞ்சிட்டு? ரைட்.
இல்லை இல்லை, ஒன்று வரையில அதான் வேறு யாரும் நினைக்கிறேன்.
வெளியில லஞ்சிட்டு எரிஞ்சா அண்ணன் கறியால ஊத்துவார் எங்களுக்கு.
என்ன நாங்கள் கொடுங்க.
அதான் அதான். ஓ
இதுவே சாப்பிடுங்க.
அனிவர்சரியா? நாளைக்கு என்ன ப்ரொமோஷன் இருக்கு, ஆஃபர் எதுவும்?
ஏதாவது ஆஃபர்.
ஆடி
8 வருஷம் அனிவர்சரி.
எத்தனை வருஷம் நாளை திறந்து? நாளைக்கு எத்தனை வருஷம் வந்து?
8 வருஷம்.
8 வருஷம் என்ன
ஆமா,
8 வருஷம் அனிவர்சரி.
கடற்கரையிலையா?
அங்க இருந்த முதலா
8 வருஷம் இது இருக்குதானே? 8 வருஷம் தொடர்ந்து 8 வருஷம், 8வது வருஷம் வந்து நாளைக்கு இந்த வீடியோ பார்ப்பீங்க.
நாளைக்கு ரைட்.
எல்லாம் அதிசயம் தானே?
8 வருஷம் அனிவர்சரிக்கு ஆல்ரெடி வீடியோ பார்க்கலாம்.
ஓ நாளைக்கு வரும். இந்த உங்களோட நண்பன் போல.
இவர் வந்து எங்களை நண்பர் ஒருவர் அந்த இதை கூட கேட்குமா கதைக்கிறது அவர்.
ஓ நீங்கள் கேட்க கேட்க
அங்கே அண்ணன் ப்ரோ பக்கத்தில் வா மச்சான்.
வெக்கப்படினமா டயட்டில் இருக்கிறோன்னு இன்றைக்கு சாப்பிட்டாச்சு தானே, ஒன்றும் செய்யல, அது சாப்பிட்டு தள்ளுவோம். நாளை வந்து முதல்ல இருந்து பார்ப்போம்.
ஆனா டயட்ல இருக்கிற அவன் இன்றைய சாப்பிட்டதே அதிசயம். இங்க அவன் டயட்ல இருக்கிறவன்.
சியா அதாவது இல்லை இல்லை இவர் நீங்கள் சொல்லுங்க, உங்களை கனடால இருந்து வந்திருக்கிறீங்க,
இல்லைண்ணா நான் சாப்பிட்டுருக்க மாட்டேன். சாப்பிட்டதுக்கான காரணம் இந்த இடம் இருக்கிற இடம் நான் பிடிச்சி போட்டு பிடிச்ச சாப்பிட்டு பார்த்தேன்.
அந்த பழைய காலத்து ஸ்டைலில் பார்த்துருப்பீங்க.
அந்த ஸ்டைலை நான் பிடிச்சிருக்குது, சாப்பிட்டு பார்க்க நல்லா இருக்குது.
அப்படி இந்த பனங்கூட்டை சைட்டு கொட்டுவல்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்த சாப்பாடு கடைக்கு இங்கேயும் சாப்பிட வந்திருக்கணும். அதாவது எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
கனடால இருந்து.
கனடாலேருந்து. எப்படி கேள்விப்பட்டேன் நீங்கள் எப்படி ஒரு கடை ஒன்று இருக்குன்னு சொல்லி?
டிக்டாக்ல ஒரு வீடியோ பார்த்தேன்.
டிக்டாக்கில் வீடியோ பார்த்தீங்க. எப்படி இருந்தது சாப்பாடு? வடி வடிக்க போது போல சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருந்தது.
இதுக்கு முதல் கொத்தெல்லாம் சாப்பிட நீங்கள் என்ன மாதிரி?
சாப்பிட்னாங்களே அதை விட இது சூப்பராக இருந்தது.
அது எங்கே சாப்பிட்டது?
அது அந்த மீசாலை.
மீசாலையில்.
மீசாலை சாப்பிடுனீங்க. இது நல்லா இருந்தது என்ன?
கனடா, எனக்கு கனடா கொத்து தான் விருப்பம் கூடுதலா. ஆனா இங்க நல்லா இருக்கு கனடா இந்த கொத்து.
அதை விட இங்கே நல்லா இருக்கா? அப்படி என்ன? அதாவது இந்த பழைய காலத்து ஒரு உணர்வு இருக்குன்னு தானே. அந்த முந்தி நீங்கள் கொத்து சாப்பிட்டு இருப்பீங்க தானே, அப்படி சாப்பிடக்கலாம் எந்த கொத்துக்கும் அதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது தானே? சம்மந்தம் இருக்கு என்ன? சந்தோஷம். என்ன என்ன சேனல் பேர்?
Gowshi, Gowshines.
சரி, சந்தோஷம். Okay, bye.
Okay, thank you.
சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ valveddithuraயில் நாங்கள் இந்த கொத்து கடையில் சாப்பிட்னாங்க. உண்மைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தரமான திறமான ஒரு கொத்துண்டு. சொல்லுங்க அண்ணா.
valveddithuraயிலேருந்து சமரவா போகிற ரோட்டு, சமரவாக்கு போகிற ரோட்டு.
valveddithuraயிலேருந்து சமரபாவுக்கு போகிற ரோடு. நான் உங்களுக்கு அந்த என்ன சொன்னாலும் வெளியிலேருந்து வராங்களோ தெரியாது. ஆகையால நான் உங்களுக்கு லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டு வரேன். உண்மைக்கும் ஒரு குட்டி கடை தான். இங்கால பனைமரங்கள் இருக்குது. அந்த இந்த இடத்துல இருந்து சாப்பிட்றதுக்கே ஒரு பழைய காலத்து ஒரு உணர்வு கொண்டு வரும். அதுக்காண்டியே வந்து சாப்பிடலாம். அதுக்காண்டி மட்டும் இல்லாமல் முக்கியமாக அந்த உணர்வு மட்டும் முக்கியம் இல்லை, முக்கியமாக சாப்பாடு இந்த சுவை முக்கியம். அந்த வகையில் நாங்கள் அந்த சாப்பாட்டில் இறைச்சியெல்லாம் பிடிச்சி உண்மைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த குந்துலேருந்து சாப்பிட அருமையாக இருந்துச்சு. உண்மைக்கும் வேறு லெவல் வந்து வேறங்கோ. அதாவது நான் உங்களுக்கு லொக்கேஷன் போட்டு வரேன். இதுதான் கடை, வேறுங்க இதுதான் கடை. அங்கால் பக்கம், முன் பக்கம், இது பின் பக்கம், இதெல்லாம் வந்து கூடுதலாக எல்லாருமே சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். ஓகே.